மகாராஜா, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு வேலை இருந்தா இந்த அடியை எனக்கு தர முடியுமாங்க? எங்க அம்மா சதா சர்வ காலமும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க.
உனக்கு இப்ப வேலை எதுவும் இல்லையா?
இல்ல மகாராஜா, நீங்க ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா என் வாழ்க்கையே மாறி போயிடும். அதோட நான் சாரதாவை கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனா அவரோட அப்பா சரியான கஞ்சம், என்ன மாதிரி ஒரு ஏழைக்கு அவர் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாரு. அதனால கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு வேலை தாங்களே. எனக்கு சேவை செய்யற பாக்கியம் கொடுத்தீங்கன்னா நாள் பூரா உங்களுக்கு சேவை செய்வேன்.
ஓ, அப்படியா? இதுக்கு முன்னாடி நீ மகாராஜாவுக்கு சேவை பண்ணதே இல்லையா?
இவர் உண்மையிலே ராஜகுருதானா? இவருக்கு ஞாபக மறதி வியாதி இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா, நான் தான் முதல்லயே சொன்னேனே, மகாராஜாவை நான் இப்பதான் முதல் முறையா நேர்ல பாக்குறேன். நான் ஒரு ஏழை பிராமணன், தென்னாலி கிராமத்திலேருந்து வந்த சாதாரண பண்டிதன். இந்த அரசவைக்குள்ள வர வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்குன்னா பாருங்க.
சரி சரி, அப்படின்னா நீ மகாராஜாவுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிற, அப்படித்தானே?
ஆமாங்க, கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். சின்ன வேலையா இருந்தா கூட பரவாயில்லை, எனக்கு தகுதியான வேலை நினைச்சா நீங்க எதை கொடுத்தாலும் நான் செய்வேன்.
மகாராஜா, இவனோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப கஷ்டம். நான் இப்பவே அதை நிரூபிக்கிறேன். சரி, நான் உன்கிட்ட என்ன வேலை சொன்னாலும் அதை நீ செய்வியா?
கண்டிப்பா குருதேவா.
அப்படியா? அப்ப நீ ஒரு வேலை பண்ணு, என் காலனிய சுத்தம் பண்ணு.
என்ன
குருதேவா, இது
சொன்னது காதுல விழலையா? என் காலனிய கழட்டி சுத்தம் பண்ணு, அதுக்கப்புறம் நான் உனக்கு இங்க வேலை கொடுக்கறேன்.
காலனினா என்ன? எனக்கு விவரம் புரியலையேங்க.
இதோ என் காலில் போட்டிருக்கேன்ல, இதைத்தான் சொன்னேன். நல்லா பாரு.
எங்க இருக்கு?
உனக்கு கண்ணு கூட தெரியாம போயிடுச்சா என்ன?
இல்லைங்க, தெரியுது, ரெண்டு இருக்கே. சரி, இத என்னங்க பண்ணணும்?
இதை கழட்டி சுத்தம் பண்ணு.
அப்படியா? இத எப்படிங்க சுத்தம் பண்ணணும்? இதோட செயல் விளக்கம் என்ன?
அடடா, எப்படி செய்யணும்னு நான் உனக்கு செஞ்சு காட்டுறேன். இது காலனி, இது துணி. இத இப்படித்தான் சுத்தம் பண்ணணும்.
ஓஹோ,
இங்க பாத்தியா, சுத்தமா ஆயிடுச்சு. இப்ப புரிஞ்சுதா?
அடடா, பிரமாதம் குருதேவா, ரொம்ப நன்றி. காலனியை சுத்தம் பண்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இப்போ எனக்கு வேலை வாங்கி கொடுங்களேன்.
என்ன
அட, இப்பதானே எல்லாரும் முன்னாடியும் எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னாரு.
வேலை வாங்கி தரணுமா? நீ என் காலணிகளை சுத்தம் பண்ணவே இல்லையே.
பண்ணியாச்சே, இப்பதான்.
எப்போ? யார் செஞ்சது?
நீங்க தான்.
நான் பண்ணல, ஆனா உங்களை செய்ய வச்சேன்ல. காலனியை சுத்தம் பண்ண சொன்னீங்க, செய்ய வச்சுட்டேன்.
மணி, எனக்கு என்னமோ இதெல்லாம் பார்க்கும்போது கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்டிதர் ரொம்ப புத்திசாலியா இருந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
கிழவன் கையாலேயே அந்த நாத்த முடிச்ச காலனியை சுத்தம் பண்ண வச்சுட்டோம்.
பண்டிதனை அடிச்சுக்கவே முடியாது.
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன நீ முட்டாளாக்க முயற்சி பண்ணிருக்க.
ஆரம்பிச்சதே நீங்க தானங்க, ஆனா உங்களால முடியல, நான் சாதிச்சிட்டேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
குருதேவா, நான் ஒரு ஏழையா இருக்கலாம், ஆனா எனக்கு சுய மரியாதை இருக்கு. நீங்க எனக்கு கொடுத்த அந்த வேலையில என் கௌரவம் மட்டும் இல்ல, நான் வந்த கிராமத்தோட கௌரவமும் அடங்கி இருந்தது. யார் ஒரு சக மனிதனை தப்பா நடத்துறாங்களோ, யார் அவங்கள ஏளனமா கிண்டல் பண்றாங்களோ, அவங்க இந்த மாதிரி உயர் பதவியில இருந்தாலும் அதுக்கு தகுதி இல்லாதவங்க. எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் மகாராஜா, நான் உங்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு தாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு கருணை உள்ளம் இருக்கு. என் தகுதிக்கு சின்னதா எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் பரவாயில்ல, யோசிச்சு நிதானமா எனக்கு ஒரு தகவல் கொடுத்து விடுறீங்களா? நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். இனிமே என்னைக்கும் என்ன அவமானப்படுத்தணும்னு நினைச்சு கூட பார்க்காதீங்க. இல்லைன்னா விளைவுகள் கடுமையா இருக்கும்.
குருதேவா, இந்த பண்டிதனுடைய ஞாபக சக்தி சுத்தமா அழிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த அரக்கிருக்க உங்களை அதிரடியா தாக்கிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த அரசவையில எல்லாரும் முன்னாடியும் உங்களை அவமானப்படுத்திட்டு போயிட்டான்.
குருதேவா, அவன் உங்களை ஒரு வழி பண்ணாம விடமாட்டான்னு நினைக்கிறேன், பாத்துக்கிங்க.
அம்மா, இவர் எங்க போனாருன்னே தெரியலையே. எல்லா இடத்துலயும் நான் தேடி பார்த்துட்டேன், ஆனா எங்கேயுமே காணோம்மா. என் அன்பு சாரதாவிற்கு. அம்மா, இங்க பாருங்கம்மா, இவர் இங்கதான் இருக்காரு. நான் எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன், ஆனா இவர் பாருங்க இப்ப காதல் கவிதையெல்லாம் சுருட்டி என் மேல அடிக்கிறாரு. இவருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. காதல் கடிதமா? என்ன காதல் கடிதம்? படிச்சு காட்டணுமா? இல்லம்மா, என்னால அது முடியாது.
ஏன் அன்பு சாலதா, நீ போன வாரம் வியாழக்கிழமை திருவிழாக்கு ரொம்ப அழகா வந்திருந்த. நான் வச்ச கண்ணை எழுக்கவே இல்ல. ஆனா அந்த மாலை எல்லாத்தையும் சொலப்பிழுச்சு. நீ சகப்பு ஆளை போட்டதுனால அது பின்னாலேயே உன்னை தொலைச்சிச்சு.
மாடா?
நான் உனக்கு அதை சொல்லணும்னு முயற்சி பண்ண, ஆனா கார்த்திக் மாமா வந்துட்டாளு, புல்லாக்கு வாங்கணும்னு ஒரே தொந்தரவு குத்தாளு. அதனால நான் அங்கேயே மாட்டிக்கிட்டேன். இல்லைன்னா நான் அந்த காலை மாலை என்ன தெரியுமா பண்ணிருப்பேன்? சகப்பு நிலத்தை மட்டும் இல்ல, எந்த ஒரு நிலமும் தெரியாத மாதிரி பண்ணிருப்பேன்.
சிவப்பு புடவை, காளமாடு, திருவிழாவா? இது எல்லாமே 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுமா. அம்மா, உங்களுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி பெல்லம் கொண்டா கிராமத்துக்கு நம்ம போனோம்ல, ரொம்ப சிறப்பா நடந்ததே. அம்மன் கோயிலுக்கு பின்னாடி. ஞாபகம் இருக்கா? மொத்த கிராம ஜனங்களும் அங்கதான் இருந்தாங்க. பெரிய ராட்டினம் கூட இருந்தது, நம்ம அதுல விளையாடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச இனிப்பு கூட சாப்பிட்டோமா.
சாரதா, அப்படின்னா நம்ம லாமா முழுசா எதையும் மறக்கல. 5 வருஷம் மட்டும்தான் மறந்து போயிருக்கான்.
இப்பதான் புரியுது எனக்கு. என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது அவரு ரொம்ப நெளிஞ்சு நெளிஞ்சு பேசினாரு. நான் அவரை திட்டும் போது கூட அவர் கொஞ்சம் கூட கோவப்படவே இல்ல. அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? என் வாழ்க்கையே நாசமா போச்சு. என் புருஷனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. எங்களுக்கு இன்னும் ஒரு குழந்தை கூட பிறக்கலையே.
முழுசா ஒண்ணும் மறக்கல, 5 வருஷம் மட்டும்தான் மறந்துருக்கான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
வரேம்மா, இரு இரு, வந்துட்டேன் வந்துட்டேன். அச்சோ, இருங்க இருங்க, வேணாம் வேணாம். என்ன?
உன்னோட பேர் என்ன?
ராமகிருஷ்ண.
நீ எந்த கிராமத்தை சேர்ந்தவ?
என்ன கேள்வி இது? தெனாலி கிராமம் தான்.
என்ன வேலை செய்யற?
வெட்டியா உங்ககிட்ட அடி வாங்கிக்கிட்டு இருக்கேம்மா. அப்புறம் சாரதாவுக்கு காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுதான் சரியான பதில்.
அம்மா, இப்பதான் உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சுல்ல. ஒரு அம்மாவா உன் கடமையை சரியா? உடனே சாரதாவோட கஞ்சா அப்பா கிட்ட போய் அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றியாமா?
பாத்தீங்களாமா, அவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. கடவுளே, என் வாழ்க்கையில இப்படி விதி விளையாடுது.
என்ன?
ஏ கனி, என்ன அங்க வேடிக்கை பாக்குற?
சும்மாதான்டா.
அங்க பாரு.
காய்கறிக்காரரே, உங்ககிட்ட எவ்வளவு தாமரை தண்டுகள் இருக்கோ அது எல்லாத்தையும் எங்க கிட்ட கொடுத்துருங்க. வேணும்னா அதுக்கு கொஞ்சம் பணத்தை நாங்க கொடுக்கறோம்.
என்கிட்ட தாமரை தண்டை இல்லையே, எல்லாமே தீர்ந்து போயிருச்சு.
எது?
டே கனி, நாம மொத்த ஊரையும் சல்லடை போட்டாச்சு, ஆனா எங்கேயுமே அந்த தாமரை தண்டு கிடைக்கவே இல்ல.
நல்ல வேலை கிடைக்கல. சரி வா, இங்கிருந்து கிளம்பலாம்.
டே மண்டை நில்லுடா, தாமரை தண்டு கிடைச்சிடுச்சு.
என்னடா?
அங்க பாரு, வழியில தாமரை தண்டு ஒண்ணு கிடைக்குது. இதை எடுத்துட்டு போய் கிழவு மூஞ்சில விட்டு எரிஞ்சிடலாம்.
சீக்கிரம் வா.
எடுடா எடுடா, எடு.
நல்ல வேளை நமக்கு ஒன்னாவது கிடைச்சது. நாம வெறும் கையோட போயிருந்தோம் அந்த கிழவன் மூக்காலேயே அழுது இருப்பான். நாம யாருன்னு அவனுக்கு நிரூபிச்சு காட்டலாம் வா.
வணக்கம் பண்டிதரே. வணக்கம். மகாராஜா இந்த தாமரை தண்டு மூட்டைகளை உங்க வீட்டுல கொடுத்துட்டு வர சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. அதனால தான் கொண்டு வந்திருக்கோம். அதோட இன்னொரு முக்கியமான உத்தரவு. அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு இந்த தாமரை தண்டுகளை ஊட்டி விடணும். அப்பதான் ஞாபக சக்தி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க போயிட்டு வரோமா?
ஆமா ஆமா, இவருக்கு தாமரை தண்டை ஊட்டி விடுங்க. தாமரை பூ எப்படி சேத்துல மலருமோ அதே மாதிரி பண்டிதர் ராமகிருஷ்ணன் மூளையில இருக்கிற சேத்தையும் வெளியேத்தி இனியாவது புத்திசாலித்தனமா நடந்துக்க இது உதவி செய்யும்.
நீங்க எனக்கு ரத்தினங்கள் பதிச்ச ஹாரத்தை அனுப்பி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணீங்க. அந்த சத்தியத்தை எப்ப நிறைவேத்த போறீங்க?
நான் எப்போ சத்தியம் பண்ணேன்?
ஞாபகம் இல்ல? ஒரு நாள் என் கால் கொலுசு அருந்து கட்டில கீழே விழுந்துச்சு.
கால் கொலுசு அருந்து கீழே போய் விழறதுக்கும் நான் ரத்னஹாரத்தை கொடுக்கறேன்னு சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நான் உங்களுக்கு நடந்தது முழுசா ஞாபகப்படுத்துறேன்.
சரி சொல்லு.
நீங்க கொலுசை தேடுறதுக்காக கட்டிலு கீழே போனீங்கல்ல, அப்ப உங்களுக்கு இடுப்பு புடிச்சுக்குச்சு. அந்த நேரத்துல நான் தான் உங்க காலை புடிச்சு இழுத்து வெளியில விட்டேன். அப்ப கட்டில இருந்த ஆணி கூட உங்க தலைய கிழிச்சதுல்ல. அப்ப நான் தான் உங்க தலை காயத்துக்கு மருந்து தடவி குணப்படுத்தினேன்.
ஞாபகம் வந்துருச்சு.
அப்ப ரத்னஹாரம் பத்தி மட்டும் ஏன் ஞாபகம் வரல?
அவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுல நான் உனக்கு ரத்னஹாரத்தை கொடுக்கறேன்னு எப்போ சத்தியம் பண்ணேன்னு தெரியலையே.
நீங்க கொடுத்த சத்தியத்தை மறந்துட்டு என்னென்னமோ பேசுறீங்க. உங்களுக்கு எல்லாமே மறந்து போச்சு.
எனக்கு எல்லாமே ஞாபகத்துல இருக்கு.
அப்போ எனக்கு பண்ண சத்தியம் மட்டும் மறந்து போயிடும், அப்படிதானே?
என்னம்மா இது, நீ இதுக்காக கோவப்பட்டா எப்படி? என்னோட ஞாபக சக்தி ரொம்ப நல்லா தான் இருக்கு. நான் எதையும் மறக்கவே இல்லை. உன்னை பார்த்து பாட்டு பாடுவேன்ல, அது கூட ஞாபகம் இருக்கு. உன் வாசலை தேடி வந்தேன், நல்லா ஞாபகம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த அளவு ஒரு பெரிய விஷயத்தை எப்படி நான் மறந்தேன்? குழப்பமா இருக்கே. நான் வைத்தியரை பார்க்க வேண்டிய நிலைமை வந்துடும் போல இருக்கே.
அர்த்த ராத்திரில வந்து யாரு தொல்லை பண்றது?
என் நேரம் இந்நேரத்துல கூட யாராவது கூப்பிடுவாங்களா என்ன? சரியா வேற தூங்கல. ஓ, வணக்கம் ஆச்சாரியரே.
என்னையா அது, இந்த அர்த்த ராத்திரில வந்து ஏன்யா என்ன தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க?
அர்த்த ராத்திரியில் ஆச்சாரியரே, பிரம்ம முகூர்த்தத்துல வந்திருக்கேன். இந்த நேரத்துல தானே உங்களை பார்க்க வர சொன்னீங்க.
நான் உன்னை வர சொன்னனா? நான் பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் தானே உன்னை வர சொன்னேன்.
நீங்க மறந்துட்டீங்க ஆச்சாரியரே, பிரம்ம முகூர்த்தத்துல வர சொன்னீங்க.
உன்னை எப்போ வர சொன்னேன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
நீங்க உங்க ஞாபக சக்தியை இழந்துகிட்டு இருக்கீங்க. பிரம்ம முகூர்த்தம் தான். இப்பவாது ஞாபகம் வந்ததா இல்லையா? என்ன நீங்க இப்பதான் வர சொன்னீங்க ஆச்சாரியரே.
சரி சரி, நீ இங்கிருந்து கிளம்பு. நான் உங்ககிட்ட பேச விரும்பல, கிளம்பு.
அட, என்ன ஆச்சு இந்த ஆச்சாரியருக்கு? ரொம்ப விசித்திரமா நடந்துக்கிறாரே.
என்ன தயார் பண்ணிக்கிட்டு இருக்க வைத்தியரே?
ஒண்ணும் இல்ல. நீங்க வந்த காரணம்?
நான் மருந்து வாங்க வந்திருக்கேன்.
தெரியுமே தெரியுமே.
தெரியுமா? எப்படி தெரியும்?
இப்ப நீங்க சொன்னீங்களே. என்ன மருந்துங்க வேணும்?
எனக்கு என்ன சந்தேகம் வந்திருக்குன்னா, நான் என்னோட ஞாபக சக்தியை இழந்துட்டேனோன்னு தோணுது.
ஓ,
எப்பவோ தோணல, அடிக்கடி தோணுது. தாமரை தண்டை பார்த்து கத்திரிக்கான்னு சொல்லிட்டாரு.
இப்ப எங்க குருஜியோட நிலைமை நாக்க புடிங்கிட்டு சாகுற மாதிரி ஆயி போச்சு.
வாங்கிட்டியா?
இத சுத்தமான குளிர்ந்த தண்ணியில காலையிலயும் மாலையிலயும் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. அப்புறம் பாருங்க, உங்களோட ஞாபக சக்தி 2 மடங்கு வளர்ந்துரும்.
நன்றி.
இப்ப என்ன விட்டுருங்க ஐயா, நான் பறந்து போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
போ போ.
குருதேவா, எதுக்காக இந்த வைத்தியம் அடிக்கடி அதுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறான்? ஒருவேளை உள்ள சுரங்கம் தோண்டி வச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
குருஜி, நான் இப்பவே பாத்து என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
வாங்கிடு.
வாங்கடா.
சரி குருஜி, வாடா மண்டையா, சீக்கிரம் வா.
போடா வரேன்.
எவ்வளவு பெரிய வாய் பாருடா.
ஆமாண்டா மணி.
என்ன இது? என்ன?
என்னடா மணி, கிழவன் மல்லாக்க படுத்துட்டா? ஒருவேளை பரலோகத்துக்கு போயிருப்பானோ?
அட இல்லடா கண்ணி, இந்த பாவி கிழவ இவ்வளவு சீக்கிரம் நரகத்துக்கெல்லாம் போய் சேர மாட்டான்.
ஆமா.
பிரபு என்ன இப்படி காலையிலேயே தூங்குறாரு? சரி பரவாயில்ல, நான் அதுக்குள்ள எல்லா வேலைகளையும் முடிச்சு வச்சிடுறேன். சேவை செய்வதே ஆனந்தம், பதி சேவை செய்வதே ஆனந்தம், தினம் அறிந்தே மாதர்கள் வாழ்வில் என்றும் சேவை செய்வதே சேவை செய்வதே ஆனந்தம்.
நான் சேவகன், நான் தான் சேவகன்.
அட பிரபு, நீங்க எழுந்துட்டீங்களா?
ஐயோ கடவுளே! தேவி, நீங்க என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க எங்க இருந்து போங்க. நீங்க இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. நான் சேவகன், நான் தான் இதெல்லாம் செய்யணும். நீங்க ஓய்வு எடுத்துக்கங்க. வாங்க வாங்க வாங்க, வந்து ஓய்வெடுங்க, உட்காருங்க.
சுவாமி, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் என்ன இப்படி பாவத்துக்கு உள்ளாக்குறீங்க?
நீங்க தேவி, என்னோட தேவி. தேவி
அச்சோ கடவுளே, என்ன
என்ன பண்றாரு?
ஆசீர்வதிங்க.
பண்றீங்க?
நீங்க ஏன் அழறீங்க? நான் என்ன தப்பு பண்ண தேவி? நீங்க என் மேல கோவமா இருக்கீங்களா? என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. இந்த சேவகனை மன்னிச்சிருங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா அதுக்காக என் தலையே வெட்டி உங்க பாதங்கள் அர்ப்பணிக்கிறேன் தேவி. கொஞ்சம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
ஏன் சுவாமி இப்படி எல்லாம் பண்றீங்க?
குருதேவா,
இருங்க,
வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி,
என்ன விடுங்க. என் தேவிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் என்னையே பலி கொடுக்க போறேன்.
வேண்டாம் சுவாமி. மருந்து, அந்த மருந்து கொண்டு வா, கொண்டு வா.
என்ன விடுங்க, விடுங்க.
சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வா.
அமைதியா இருங்க சுவாமி, அமைதியா இருங்க.
நான் உங்களோட சேவகன்.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
குருஜி இந்தாங்க, இத முதல்ல குடிங்க.
தண்ணி, தண்ணி குடிங்க சுவாமி, தண்ணி குடிங்க கொஞ்சம்.
இல்ல தேவி, எனக்கு எதுவும் வேண்டாம்.
நீங்க என்னோட கணவர். ஆமா ஆமா, நீங்க என்னோட கணவர் சுவாமி.
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ஆமா சுவாமி. நீங்க முதல்ல மருந்து சாப்பிடுங்க சுவாமி.
கண்டிப்பா. நீங்க சொன்னா மறுக்கவே மாட்டேன்.
சுவாமி,
உங்க பேச்ச மீற மாட்டேன்.
தண்ணி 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 குடி, தண்ணி குடி,
இந்தாங்க குருஜி தண்ணி.
தண்ணி தண்ணி.
நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா என்ன மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு.
இல்ல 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 சுவாமி. அச்சோ, என் சுவாமிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏன் இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறாரு?
குரு ஏதோ மனக்கவலையில இருக்காருன்னு நினைக்கிறேன். குருமாதா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. என்ன,
ராஜ தர்பார்ல இருக்கிற காவலாளிங்க மாதிரி நாங்க இவரை பாதுகாக்கிறோம்.
நீங்க பயப்படாம இருங்க குருமாதா, நாங்க தான் இவருடைய காவலர்கள்.
நான் தான் காவல.
இது
நான் ஒரு காவல இல்ல, நான் ஒரு காவல.
நீங்க ராஜபுரோகிதர்
நான் இப்ப தர்பாருக்கு போயாகணும்.
இல்ல
தாமதமாகிட்டு இருக்கு. தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க.
சுவாமி? சுவாமி எங்க போறீங்க சுவாமி?
நான் தான் காவல. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் நிக்க வேண்டிய இடத்துல நீ நின்னுகிட்டு இருப்ப. குடு, போ இங்க இருந்து.
என்ன பண்றீங்க குருதேவா?
என்ன சொன்ன நீ? என்ன குருதேவா நான் சொன்ன? ஏன் இப்படி சொன்ன? ஆ, புரிஞ்சிடுச்சு. நீ என்ன அப்படி கூப்பிட்டதுக்கான அர்த்தம் இந்த சேவகன் வேலைக்கான பயிற்சிய நான் தானே உனக்கு கொடுத்தேன். பிரமாதம்.
என்ன விசித்திரமா நடந்துக்கிறீங்க குருதேவா? என்னோட ஈட்டியை கொடுங்க.
கொடுக்க மாட்டேன். ஏன் கொடுக்கணும்? நான் இந்த ராஜ தர்பாருக்கே தலைமை காவலன். ஈட்டியை உங்ககிட்ட கொடுத்துட்டா பாதுகாப்பு வேலையை யார் பாக்குறது?
எங்க போனாரு குரு? எங்க இருக்காரா?
ஏண்டா மணி, இந்த கிழவன் ஈட்டிய புடிச்சுக்கிட்டு இங்க எதுக்குடா நின்னுகிட்டு இருக்கா?
உங்களை நான் வரவேற்கிறேன்.
குருஜி, நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்களும் என்ன குருன்னு கூப்பிடுறீங்களா? இன்னும் எத்தனை பேருக்கு தான் நான் காவலர் பயிற்சி கொடுத்திருக்கேன்னே தெரியலையே. ரொம்ப பிரமாதம்.
<laughs> உண்மையை சொல்லணும்னா நீங்க இந்த காவலர் வேலைக்கு தான் ரொம்ப பொருத்தமா இருக்கீங்க குருதேவா. இப்படி பார்க்கத்தான் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க குருதேவா. நீங்க எப்படிதான் இந்த தர்பாருக்கு ராஜ்யத்துக்கு ராஜகுருவானீங்கன்னு தான் எங்களால நம்ப முடியல. கொஞ்சமாவது ராஜகுரு மாதிரி நடந்துக்கிறீங்களா?
முடியாது. நான் ஒரு காவலன். நான் இந்த மாதிரி தான் நடந்துப்பேன்.
முதல்ல அந்த ஈட்டி எங்க கிட்ட கொடுங்க குருஜி.
கொடுங்க குருஜி, கொடுங்க, அதை கொடுங்க, எங்க கிட்ட கொடுங்க குருஜி, கொடுங்க குருஜி, நாங்க பாத்துக்கிறோம்.
கொடுங்க கொடுங்க குருஜி, கொடுங்க கொடுங்க, சொல்றதை கேளுங்க. அம்மா.
அம்மா.